ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். புன்னகை மலரட்டும். எல்லோரும் எப்பவும் போல் ஹாப்பியாக இருங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சிரிச்சுட்டே அதை கடந்து வந்துடுங்க. சொல்கிறது ஈஸி தான், பட் அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். இது வந்து என்னோடய ஹூப்பார்ட் ஆல்பம். நான் ஹூப்பார்ட் டிசைன்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன் இல்லைங்களா? ஸோ அதுக்காக ஒரு ஆல்பம் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ஆல்பம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் ஒரு ஒரு கிளாஸஸ்க்கான ஒரு ஆல்பமும் இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் லேடிஸ்க்கு என்னென்னா, நம்மளை நம்ம தான் வந்து தட்டி கொடுத்து நம்ம தான் வந்து புஷ் பண்ணி நம்ம நம்மளால் இது முடியும், இதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரணும். நம்மளையும் அதே ஆம்பளை பசங்களை படிக்க வைக்கிற மாதிரி தான் நம்மளையும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அதே அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க. அவங்கள விட இன்னும் பார்த்து பார்த்து பத்திரமா வளர்க்குறாங்க. பட் ஒரு மேரேஜ்னு ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ரொஃபஷனையோ நம்மளுடைய கனவையோ நம்மளோட எய்மையோ நம்ம எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு ஒரு சில சூழ்நிலையினால நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளால் வீட்டில் இருந்தபடி என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிகிட்டே இருக்கணும். நான் வந்து படித்தது வந்து டீச்சர் ட்ரைனிங். பட் என்னால் வந்துட்டு போயிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து எனக்கு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நான் சும்மா தான் வீட்டில் தான் இருந்தேன். ஸோ நீங்கள் சொல்லலாம், என்னம்மா நீயே சும்மா இருக்கிறேன்னு சொல்கிற. சும்மானா சும்மா வீட்டில் இருக்கிறேன்னா ஒர்க் பண்ணல அப்படின்றது இல்லை, வேலைக்கு போய் ஒர்க் பண்ணல. பட் வீட்டில் வந்து நம்மளுக்கு எனி டைம் ஓவர் டைமாகவே ஒர்க்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நான் என் பாப்பாக்காக தான் என்னால் வந்து என்ன ஒர்க் போக முடியல. ஸோ நான் ஒர்க்குக்கு போகல. நம்ம வந்து நம்மளை எப்பவுமே புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுக்கான தேடல் நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயம் முடிஞ்சுன்னா அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சுட்டே இருங்க. அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்டு எப்போவும் நான் சொல்கிற மாதிரி தான், புன்னகை மலரட்டும், எப்பவுமே சிரிச்சுட்டே இருங்க. யாரும் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, நம்ம தான் நம்மளை என்கரேஜ் பண்ணிக்கணும். யாரும் என்கரேஜ் பண்ணலை அப்படின்றத வந்து நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை டிஸ்கரேஜ் மட்டும்தான் பண்ணுவாங்க, அதுக்காகவும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போகலாம். பேசுகிறவன் ஆயிரம் பேசுவான், நம்ம ஏங்க அதை காது கொடுத்து கேட்கணும்? அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்களே, குலைக்கிற நாய் வந்து குலைச்சிட்டு தான் இருக்கும், மலையை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், மலைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருங்க. எதை பற்றியுமே எதுக்காகவும் எப்போவுமே ஃபீல் பண்ணி நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகி கோ எனர்ஜி வந்து லோ ஆகி உட்காந்துடாதீங்க. எனர்ஜி லோவாக இருக்கும்போது உங்களை நீங்களே புஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அப்போ அந்த அதை வந்து செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அண்ட் என்னோடய ஹூப்பார்ட்டில் எப்படி இருந்தது சொல்லுங்கள். Bye bye, take care.